ஒரு 2 நாளாக பரபரப்பாக சென்னை மாநகராட்சியில் 84வது வார்டு தான் போயிட்டு இருக்கு. இப்போ எனக்கு ஒரு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஃபோன் வந்து விசாரிக்கிறாங்க. அப்படின்னா என்னை போன்றவர்கள் எல்டிசி தலைமை தாங்கக்கூடிய இடங்கள்ல பெண்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு கேட்குற விஷயம் வந்திருக்கு. நான் வந்து இந்த சங்கத்தை பெருமளவுக்கு நடத்துறதுக்கு ஒரே பெரிய காரணம், பெண்கள் பொருளாதாரத்துக்கு இந்த வேலை வாய்ப்பு உதவியாக இருக்கும், சம உரிமை பெறதுக்கு உதவியாக இருக்குன்னு தான் இந்த சங்கமே நடத்துகிறோம். இன்ன வரைக்கும் சங்க தலைமை எந்த கரைப்படியாமல் ஊழல் இல்லாமல் நேர்மையாக சங்க தலைமை இது வரைக்கும் இருக்கும். எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு என்னெல்லாம் வாங்கி தர முடியும்னு தான் பார்க்குறோம். இப்பயும் 1/4/2025லேருந்து 8 ரூபாய் ஏறி இருக்கு. பெண்களுக்கு எல்லா வார்டுலையும் கழிப்பறை வசதி கிடையாது, ரெஸ்ட் ரூம் கிடையாது, உடை மாற்று அறை கிடையாது, எதுவுமே இல்லை. நமக்கு வார விடுமுறை, தேசிய விடுமுறை, பண்டிகை விடுமுறை இல்லை. இதோடு சேர்ந்து செய்தி என்ன வருதுன்னா, மேஸ்திரிங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டு கூப்பிடுறாங்க, பாலியல் துன்புறுத்தல் செய்கிறாங்க. நான் உங்களோட வெளிப்படையாக சொல்கிறது என்னென்னா, அப்படி யார் சொன்னாலும் தூக்கி போட்டு மிதிங்க. சங்கம் நானும் உங்களோட சேர்ந்துருப்போம். இந்த அர்த்தத்தில் யார் பண்ணாலும் சேர்ந்து நிற்க மாட்டோம். அவங்கவுங்க விருப்பப்படுறாங்க, யாருக்கு யாரை பிடிக்குன்றதை பற்றி எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் உனக்கு நீ இப்படிலாம் நடந்தால் இப்படி தான் இருப்பேன்னு யாராவது சொல்கிறாங்கன்னா முதல்ல மிதிச்சுட்டு வாங்க. உங்களோட சங்கம் நிற்கும், நான் நிற்பேன். நாளைக்கு ஒரு 5 பெண்கள் வெளி வார்டுலேருந்து என்கொயரி கமிட்டின்னு போட்டிருக்கோம், வருவாங்க, நீ விசாரிச்சு. அப்புறம் மண்டலத்துலையும் பேசியிருக்காங்க, அவங்களும் போட போகிறாங்க.
பேசுகிறாங்க.
எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வருது, பல பத்திரிகையில் வருது.
இப்போ இங்கே யாருமே அது மாதிரி சொல்ல மாட்டாங்க, இவங்க தான் அசிங்கப்படுத்துகிறாங்க.
இன்னொரு அமையர் இன்னொரு விஷயமும் இருக்கு.
ரொம்ப டென்ஷனாக இருக்குது.
இதை வாய்ப்பாக வச்சுட்டு வேற வேற பேர் உள்ள நுழையணுன்றது இருக்கு. அது நமக்கு ரெண்டாவது.
ம்.
எது நடந்திருந்தாலும் பெண்களுக்கு அநீதி இழைக்கணும், அதான் நிற்கணும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. சங்கம் போகிறத பற்றி தான் நான் கவலைப்பட மாட்டேன். சங்கம் இருக்கு இல்லைன்னா அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பெண்கள் உரிமை தான் முதன்மையான உரிமை. நான் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதில் உறுதியாக இருக்கும்.
வராளுங்க அந்த முண்டைங்க பண்ணுற வேலை தான்.
சங்கம் எங்கேயும் விட்டு கொடுக்கறது இல்லை, உங்களை விட்டு கொடுக்காது. என்னன்னா பல இடங்கள்லேருந்து ஃபோன் காலும், பல இடங்கள்லேருந்து செய்தியும், பல இடங்கள்லேருந்து வருது.
அசிங்கமாக இருக்குதுப்பா எங்களுக்கு. இது வரைக்கும் அது மாதிரி பண்ணிட்டாங்கப்பா அவங்க.
முதல்ல ஒன்று இருங்க, எது உண்மை எது நடந்ததுன்றது வெளியே வரணும், அவ்வளோதான்.
ஆமாம்,
எது நடந்தது எது உண்மைன்றது வெளியே வரணும், வெளியே வர வைங்க.
வைங்க சொல்லுமா, நாளைக்கு யாருமே கைது போகக்கூடாது.
வெளியே வர வைக்க வேண்டிய கடமை உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கு. நான் சொல்றது என்னன்னா, எது உண்மையை அதை வெளியே வர வைங்க.
ரைட்டு.
நான் அவ்வளோதான் பேசுகிறேன், உங்களோட இருப்போம், அது எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நேற்று ரெண்டு மண்டலத்துக்கு கான்ட்ராக்டர் தீர்மானம் போட்டாங்க மாமன்றத்தில். 5, 6 276 கோடி ரூபாய் 10 வருஷத்துக்கு அர்பேசர் சுமித் கொடுக்குறாங்க. அர்பேஸ் சுமித் விளம்பரத்தில் 16,378 ரூபா சம்பளம்.
ஆவடி மாநகராட்சி, தாம்பரம் மாநகராட்சியில் 10,000 13,000 சம்பளம். இப்போ நமக்கு 8 ரூபாய் ஏறணும், 761 ரூபாய் வரணும். இப்போ 60 வயசு கணக்கு திருப்பி எடுக்கிறான். இப்போ நம்மளை எப்படி வெளியே அனுப்பலான்னு பார்க்குறான். நம்ம இப்போ கடைசி லைன் சண்டையில் இருக்கோம். 4.5 வருஷம் மூச்சை பிடிச்சி தூக்கின்னு வந்துட்டோம். சென்னையில் 11 மண்டலம் தனியாருக்கு போயாச்சு, பாக்கி உள்ள மண்டலம் தான் நின்றுட்டு இருக்கோம். நம்ம அந்த மண்டலம் போகும்போது எந்த சங்கத்தையும் நம்ம நடத்தலை. 7ஆம் மண்டலம் போயிடுச்சுன்னு சொன்ன பிறகு சங்கம் நடத்தி தான் நிற்கிது. நம்ம எந்த இடத்துலையும் அந்த இடத்துல சங்கமும் நமக்கு இருந்ததில்லை. இப்போ இங்கே இருக்கோம், 5 6ல இருக்கோம். 5 6லயும் போய் பிடிச்சி நிறுத்திட்டு இருக்கோம். நிறைய நேரம் இப்போ அவங்களோட தான் இருக்கோம். 7வது 1400 பேர்னால 1200 பேர் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கு ஒத்துழைப்பு இருக்கு. ஆனால் தீர்மானம் போட்டான் 276 கோடி. 2 மண்டலம் போகிறதுக்கு இருக்கு. அந்த 2 மண்டலம் நிறுத்தினா தான் இங்கே நிறுத்த முடியும். நம்ம சம்பளம் வாழ்க்கை இதெல்லாம் நம்பி இருக்கு. அவன் வித்துட்டு ஓடிடலாம்னு நினைக்கிறான் எலெக்ஷன் முன்னாடி. நம்ம விடக்கூடாது. இன்னைக்கு போராட்டம் மே 1 அறிவிப்போம். 14,378க்கு போகக்கூடாது. அதுலேயும் 35 40க்குள்ள தான் எடுப்பான், அதுலேயும் தூக்கிடுவான். நம்ம அந்த இடத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் சூழல் இல்லாமல் நீங்கள்லாம் ஒற்றுமையோடு இருந்து சங்கம் சொல்றதை கேளுங்க. சங்கன்றது நீங்கள் தான் சங்கம், நான் இல்லை. உங்களுக்கு தலைமை தாங்குறோம், போராடுறோம், ஓய்வு இல்லாமல் வேலை செய்கிறோம். உங்கள் கேஸ் இப்போ கோர்ட்டுக்கு அனுப்புவானா கவர்மெண்ட் சொல்கிறான். கவர்மெண்ட்லேருந்து கோர்ட்டில் என்ன நடத்துகிறாங்கன்னா, கார்பரேஷன்லேருந்து கவர்மெண்ட் இவங்க பணியந்திர வழக்கு அனுப்பாத, இவெல்லாம் சுய உதவி தொழிலாளி, தப்பி தவறி இவங்களை அனுப்பக்கூடாது, அனுப்பிச்சா கோடி கோடியாக செலவாகுன்றான். ஆனால் நம்ம கிட்ட நான் தான் சமூக நீதி, சமத்துவ ஆட்சி, எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கெல்லாம் நான் நிற்கிறேன். காலனி என்ற பேரை நீ எடுத்தது வரவேற்கிறோம், பிரச்சனை இல்லை, காலனிக்காரங்கன்னு சொல்றத. ஆனா உண்மையான காலனி எங்க இருக்கு? நீ பணி நிரந்தரம் கொடுத்து அவங்கள தூக்கி விடுதல் இருக்கு. இதுல பெரும்பகுதி அருந்ததினா ஆதி திராவிட அனைத்து சாதி ஏழை பெண்கள் இங்க இருக்காங்க, அனைத்து சாதி. இப்போ அவங்க முன்னேறணும்னா எனக்கு பணி நிரந்தரம் கொடுக்கணும். நம்மளை ஒழிச்சு கட்டினா முடிவு பண்ணா கஷ்டப்பட்டு தாக்கு பிடிச்சி நிற்கிறோம். நம்மளும் சுலபமா இல்லை. உங்களை அமைதியா வச்சிருக்கோம்னா நிறைய நேரம் சங்க வேலை செய்யுது. இப்போ காலையில நான் 5:30 மணிக்கு ஆரம்பிச்சேன். இப்போ டைம் என்ன ஓடிட்டே தான் இருக்கேன். திருப்பி இன்னும் அடுத்தடுத்த வார்டு போய் முடிக்க வேண்டியது இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம், நான் வெயிட் பண்ண முடியல. நான் தான் ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போனோம். ஆனால் 84 பற்றி வந்திருக்கிற விஷயம் கவனிக்க தகுந்த விஷயம். எனக்கு எல்லா வார்டும் முக்கியம். அப்புறம் இங்கேருந்து பிரச்சனை நம்ம சங்கத்தை ஒட்டி கேள்வி எல்லா இடத்தையும் வருது. உங்களோட ஒருபோதும் நாங்கள் சங்கமோ தள்ளி இல்லை. நீ என்னை சந்திக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. நம்ம அலுவலகம் எப்பயும் திறந்து தான் இருக்கும். எல்லாம் சொல் நாளைக்கு என்கொயரிக்கு வருவாங்க, நம்ம சங்கத்திலே வருவாங்க, பேசுங்க, உங்கள் கவலை பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லுங்கள். நீங்கள் 1ஆம் தேதி மே தின கூட்டம் இருக்க போராட்ட அறிவிப்பு வெளியிடுவோம். 5 6 போகக்கூடாது, 60 வயசு எடுக்கக்கூடாது. இந்த ஆட்சி இருக்கிற வரைக்கும் 60 வயசு எடுக்கக்கூடாது, கான்ட்ராக்டும் படுத்த விடக்கூடாது. நீங்கள்லாம் வாங்க, சாயங்காலம் உங்களை பார்க்கணும். உங்களை பார்க்கறதுக்காக நான் சாயங்காலம் அம்பத்தூர் ஓட்டியில் காத்துட்டு இருப்பேன். நன்றி, வணக்கம்.